Hi friends, welcome to Paru's Kitchen. இன்றைக்கி கல்யாண நாள், பிறந்த நாள் கொண்டாடுற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறேன்னா, பாத்திரம் கழுவுறது எல்லாருக்குமே கஷ்டமான விஷயந்தான். அதை எப்படி ஈஸியாக, எப்படி க்ளீனாக, எப்படி சூப்பராக டைம் போர் அடிக்காமல் கழுவலாங்கிறத என்னோடய வீடியோவில் பார்க்கலாம். சில ஐடியாக்கள் சொல்கிறேன், அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்களா செம ஈஸியாக இந்த வீடியோவில் கழுவிடலாம், க்ளீனாகவும் கழுவிடலாம். முதல்ல பாத்திரம் கழுவுறதுக்கு பாத்திரத்தை எல்லாமே எடுத்துட்டு நம்ம பாத்திரம் சிங்கில் போடுவோம்ல, அப்போவே எல்லாமே கழுவிட்டு கழுவிட்டு நீங்கள் உள்ளே போட்டுறணும். நம்ம இப்போ ஒரு சாப்பாடு சாப்பிட்றோம், அதில் 2 4 5 சோறெல்லாம் மிச்சம் இருக்கும். அதை அப்படியே போட்டால் சிங்கில் அடைக்கவும் செய்யும். நம்ம பாத்திரம் கழுவும் போது நமக்கு அது ரொம்ப ஈஸியாக இருக்காது. நீங்கள் அப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நம்ம போர் அடிக்காமல் இருக்கிறதுக்கு நான் ஃபஸ்ட்டு ஒரு ஐடியா சொல்கிறேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். நீங்கள் முதல்ல மொபைல், எல்லார் வீட்லேயுமே மொபைல் இருக்கும். நீங்கள் பாத்திரம் கழுவும்போது போர் அடிச்சுன்னா முதல்ல மொபைல் ஆன் பண்ணிக்கிங்க. ஒவ்வொருத்தருக்கு பாட்டு பிடிக்கும், ஒவ்வொருத்தருக்கு ஸ்டோரி கேட்குறது கூட பிடிக்கும். மொபைலில் வந்து பாட்டும் கேட்கலாம். நமக்கு பிடிச்ச சாங்கை பாட்டு வச்சு அதை நம்ம கேட்டுகிட்டே கூட நம்ம பாத்திரம் கழுவுறோம். அந்த கழுவுற சலுப்பே தெரியாமல் நம்ம கழுவிக்கலாம். நிறைய பேர் ஸ்டோரி கூட கேட்பாங்க. ஸ்டோரியும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நான் கூட ஸ்டோரிலாம் நல்லா கேட்பேன். ஸ்டோரியும் நமக்கு வந்து டைம் போகிறதே தெரியாது. பாத்திரம் கழுவுன சலுப்பே தெரியாமல் சவுண்டே இல்லாமல் கூட நம்ம கேட்டுக்கலாம். ஹெட்செட் எல்லாருமே வச்சுருப்போம். நம்ம அது பாட்டுக்கு நம்ம ஆன் பண்ணி விட்டால் இப்போ வந்து வயர்லெஸ் ஹெட்செட் கூட நிறைய வந்துருச்சு. அந்த மாதிரி நம்ம வாங்கி வச்சிட்டோம்னா ஈஸியாக இருக்கும். நம்ம வேலை பார்க்கும்போது காதில் மாட்டிக்கிட்டு அது பாட்டுக்கு நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்க்கலாம். நமக்கு வந்து வேலை செஞ்ச சலுப்பே தெரியாது. நான் வந்து இந்த மாதிரி இதுதான் வச்சுருக்கேன். இதை மாட்டிக்கிட்டு ஆன் பண்ணிவிட்டு பாத்திரம் கழுவ, துணி துவைக்கும் போதெல்லாம் ஈஸியாக இருக்கும் எனக்கு. அந்த டைம் போர் அடிக்காமல் இருக்கும், சலுப்பு தெரியாது. அதனால் இந்த மாதிரி நான் மாட்டிட்டு நான் கேட்பேன். உங்களுக்கும் அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாத்திரம் கழுவும்போது நமக்கு கஷ்டம் தெரியாமல் இருக்கும். இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் எப்படின்ட்டு. இதை விட அட்வான்ஸ் மாடல் கூட நிறைய ஹெட்செட் இருக்குது, அது கூட நீங்கள் வாங்கி வச்சுக்கலாம். வாங்கி வச்சு நீங்கள் போட்டிங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து சிங்கில் நம்ம பாத்திரம் கழுவும் போது முதல்ல ஒரு சின்ன வேஸ்ட்டுக்குன்னு போடுறதுக்கு ஒரு டப்பா வச்சுக்கோங்க. அந்த டப்பாவில் வந்து நம்ம வேஸ்ட்டெல்லாம் எடுத்து போட்டுட்டு பாத்திரத்தை கழுவி கழுவி சிங்கில் போடுங்க. எல்லாருக்குமே சிங்கு தொட்டியோ இல்லை சில்வர் இதோ எதுவாக இருந்தாலும் சரி, லைட்டாக கழுவி கழுவி போட்டுருங்க. வேஸ்ட் நமக்கு வந்து இப்படி நீங்கள் போடுறதுனால பாத்திரம் கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் எப்படி போடுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி கழுவி கழுவி போட்டுருங்க. லைட்டாக ஒரு அலசு போடும், உள்ளே போடும்போதே நம்ம ஒரு அலசு அலசிட்டு உள்ளே இருக்க அந்த வேஸ்ட்டை அந்த ஒரு கிண்ணம் எடுத்து வச்சு பார்த்துருக்கேன், அதுக்குள்ளே போடுறேன். அது மாதிரி நீங்கள் வேஸ்ட்டுக்குன்னு ஒரு கிண்ணம் வச்சுக்கோங்க. நமக்கு எத்தனையோ யூஸ் அண்ட் த்ரோ டப்பா வரும். அதில் நீங்கள் ஒன்று தூக்கி போட்டிங்கன்னா போதும், அதுவே நமக்கு கொஞ்ச நாள் வரும். கொஞ்ச நாள் கழித்து கூட அதை தூர போட்டுட்டு நம்ம வேறு எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணலாம். நான் எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டு இப்படி அலசி போட்டுருவேன். அலசி போட்டால் நமக்கு ஈஸியாக இருக்கும் வடித்து அதை எடுத்து அங்கே வச்சுட்டு பண்ணுறதுக்கு. போர் அடிக்காமல் இருக்குது. மொபைல் பார்க்குறது ஒரு ஐடியா சொன்னேன். இன்னொரு ஐடியா வந்து நம்ம டிவியில் கூட நம்ம எல்லார் வீட்லையுமே டிவி இருக்கும் மேக்ஸிமம். டிவியில் கூட பாட்டு நமக்கு பிடிச்ச பாட்டு ஏதாவது போட்டு விட்டுட்டு, மொபைலில் கனெக்ட் பண்ண கூட டிவியில் போட்டு விட்டுட்டு கூட நம்ம கேட்டுகிட்டே வேலை பார்க்கலாம். ஒவ்வொருத்தர் ஹெட்செட் போட்டு பார்ப்பாங்க, ஒவ்வொருத்தருக்கு அது பிடிக்காது. பிடிக்காதவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இல்லாட்டி எஃப்எம் கேட்கலாம். எஃப்எம் கேட்குறதும் ரொம்ப நல்லாயிருக்கும், அதுவும் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது கூட நீங்கள் கேட்டுகிட்டே வேலை பார்க்கலாம். அப்புறம் வந்துட்டு வேறு எதுனாலும் நம்ம கேட்டுட்டு நமக்கு பிடிச்சதை கேட்டுக்கிட்டே நம்ம பார்த்தோம்னா வேலை செய்கிற சலுப்பே தெரியாமல் பார்க்கலாம். எல்லாம் கழுவி போட்டேன் பாருங்கள். நான் எப்போவுமே இப்படி தான் பண்ணுவேன். வேஸ்ட்டு எடுத்து நான் ஒரு கிண்ணத்தில் எப்படினாலும் நான் போட்டுருவேன். அப்படி போட்டால் தான் நமக்கு வந்து சிங்கும் அடைப்பு வராமல் இருக்கும். நமக்கு வந்து பாத்திரம் கழுவுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். முதல்ல இந்த மாதிரி போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் கழுவ ஆரம்பிங்க. அப்போ தான் உங்களுக்கு கழுவுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். எல்லாத்தையும் முதல்ல அள்ளி போட்டுடுறேன். போட்டாச்சு. எல்லாத்தையும் போட்டுட்டு நீ வந்து பாத்திரம் கழுவுறதுக்கு சோப்பு எடுத்துக்கலாம், இல்லை லிக்விட் எடுத்துக்கலாம், எது வேணாலுமே நம்ம எடுத்துக்கலாம். அது நம்ம விருப்பம்தான். நமக்கு எது க்ளீனாக போகும்னு தோணுதோ அதை எடுத்து நம்ம கழுவலாம். இது மாவு டப்பா, அது கூட நான் வந்து மாவு இன்றைக்கி காலியாகிடுச்சு. இந்த 2 டப்பாவில் வச்சுருந்தேன், ஒரு டப்பாவில் காலியாகிடுச்சு. இன்னொரு டப்பா இருக்குது, இதை கழுவிடலாம் அப்படின்னு இதையும் கழுவி வச்சிட்டேன். முதல்ல அதெல்லாம் எடுத்து போட்டாச்சு சிங்கில். இனி நெக்ஸ்ட்டு வந்து பாத்திரம் கழுவுற கூடையும் நான் அந்த வச்சுட்டேன். பக்கத்தில் வச்சுட்டு நம்ம கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இனி லிக்விடு கலந்து வச்சிட்றேன். லிக்விடு கலந்தால் தான் நமக்கு வந்து கழுவுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நான் வந்து இன்றைக்கி லிக்விடு தான் எடுத்திருக்கேன். என்கிட்ட சோப்பும் இருக்குது. இருந்தாலும் நான் ஒரு கிண்ணத்தில் கொஞ்சம் லிக்விட் எடுத்துகிட்டு அது கூட லிக்விடு கூட எப்பவுமே கொஞ்சம் தண்ணி கலந்து தேய்க்கலாம். தண்ணி கலக்காமல் தேய்ச்சா வந்து ரொம்ப நுரைச்ச மாதிரி தெரியும், நமக்கு தேய்க்கிறதுக்கும் கஷ்டமாக தெரியும். கொஞ்சமாக தண்ணி கலந்துக்குங்க. தண்ணி கலந்துட்டு நல்லா அதை மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நீங்கள் தேய்ச்சிங்கன்னா ஈஸியாக இருக்கும். நுரையும் நல்லா சூப்பராக வர்ற மாதிரி இருக்கும். நமக்கு பாத்திரம் கழுவுனா திருப்தியும் இருக்கும். நான் கொஞ்சமாக லிக்விட் ஊற்றிக்கிட்டு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றி லைட்டாக கலந்துக்கிறேன். தண்ணி லைட்டாக கலந்துட்டு இனி நாரை வச்சு தேய்ச்சிடலாம். அவ்வளோதான். இனி வந்து கடை கடனே தேய்ச்சிடலாம். இன்னொரு 1/4 மணி நேரத்தில் இந்த பாத்திரத்தை நான் கழுவிடுவேன். ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஏன்னா நமக்கு அது பாதி நம்ம அலசி அலசி போட்டோமா, அதனால் நமக்கு கழுவுறதுக்கு தேய்க்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருந்த மாதிரி இருக்கும். முதல்ல எனக்கு வந்து பாத்திரம் நிறைய சேர்ந்துருச்சு. என்னோடய சிங்கே நிறைஞ்சி போச்சு. எப்படினாலும் நமக்கு வந்து பாத்திரம் மட்டும் ஒரு நாளைக்கு 3 வேளை கழுவுனாலும் சேர்ந்துரும். நானும் ஒரு நாளைக்கு 3 வேளை கழுவுவேன், 3 வேளை 4 வேளை கூட கழுவுவேன். இருந்தாலும் சேர்ந்துரும். அதனால் முதல்ல இந்த மேலே இருக்க கதை கொஞ்சம் கழுவிட்டு அப்புறமா தான் மீதி பாத்திரத்தை கழுவணும். அப்போ தான் நமக்கு கொஞ்சம் இடம் கிடச்ச மாதிரி இருக்கும். ஏன்னா நிறைஞ்ச மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? ஃபுல் அண்ட் ஃபுல் நிறைஞ்சிருச்சு எல்லாமே. செமையாக என்னை இதை கழுவ வேண்டியது, தேய்க்க வேண்டியது நல்லா தேய்ச்சிட்டு கழுவிடலாம்.
நல்லா தேய்ச்சி போட்டுட்டு அப்படி கழுவுனோம்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நான் கரெக்டாக இதை 1/4 மணி நேரத்தில் கழுவி முடிச்சிருவேன். ரொம்ப லேட்டெல்லாம் ஆகாது. ஒரு சிங்கு நிறைய பாத்திரம் இருக்குது, கம்மியும் இல்லை பாத்திரம். பாத்திரமும் சிங்கு நிறையா வச்சுருக்கிறேன். இருந்தாலும் நான் அதை ஒரு 1/4 மணி நேரத்தில் கழுவிடலான்ட்டு இருக்கிறேன். என்னோடய எய்ம் கரெக்டாக தான் இருக்கும். நம்ம அலாரம் வச்சு கூட பார்க்கலாம். அலாரம் வச்சா கூட இந்த டைமில் நம்ம கழுவிட்டோமா அப்படின்னு ஒரு ஸ்பீடாக கழுவுறோம். அதில் கொஞ்சம் ஸ்பீடாக கழுவிடுவோம். ஆஹா, அலாரம் அடிக்கிறதுக்குள்ளே நம்ம கழுவிடணும் அப்படின்னு நமக்கும் அழகாக அலாரத்துக்கு உள்ள போட்டியில் கூட நம்ம கழுவிடுவோம். அதனால் அப்படி கூட நீங்கள் வச்சு பாருங்கள், சூப்பராக கழுவிடலாம். கட கடனி அவ்வளோதான். சூப்பராக பாத்திரம் எல்லாம் கழுவி எடுத்தாச்சு. செமையாக ஈஸியாக வேலை முடிஞ்சுது. என்னோடய வேலை பாத்திரம் கழுவுற வேலை. கட கடன்னு கழுவியாச்சு. எல்லா பாத்திரமும் கழுவி முடிச்சிட்டேன் பாருங்க. பாத்திரம் கழுவி முடிச்சாச்சு. இனி இந்த பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு வெளியே வச்சிட வேண்டியதுதான். வெளியே கொஞ்சம் தண்ணி விட்டுட்டு வெளியே தூக்கி கொண்டு வச்சிருவேன்.